இந்தியாவின் முதல் குடிமகனின் அதிகாரப்பூர்வ இல்லமான ஜனாதிபதி மாளிகையில் மத்திய ரிசர்வ் போலீஸ் படையின் சிஆர்பிஎஃப் அதிகாரி ஒருவரின் திருமணம் நடைபெற உள்ளது. இது இந்த மாளிகையில் தனிப்பட்ட நிகழ்வு ஒன்று நடைபெறும் முதல் முறை என்ற சிறப்பைக் கொண்டுள்ளது. இந்தியாவின் முதல் குடிமகன் ஜனாதிபதி டெல்லியில் அமைந்துள்ள பிரமாண்டமான ஜனாதிபதி மாளிகையில் தங்கியிருக்கிறார். இந்த மாளிகை பிரித்தானிய ஆட்சியின் போது புகழ்பெற்ற கட்டிடக்கலை நிபுணர் எட்வின் லூட்டியன்ஸ் வடிவமைப்பில் கட்டப்பட்டது. உலக தலைவர்கள் வசிக்கும் மிகப்பெரிய மாளிகைகளில் இரண்டாவது இடம் பிடித்துள்ள இது மொத்தம் 300 ஏக்கர் பரப்பளவில் விரிந்துள்ளது. 4 மாடிகள் மற்றும் 340 அறைகள் கொண்ட ஜனாதிபதி மாளிகையில் காந்தாரா மண்டபம், அசோக மண்டபம், அருங்காட்சியகம் உள்ளிட்ட பல முக்கிய பகுதிகள் உள்ளன. நாடு சுதந்திரம் பெற்ற பிறகு இந்தியாவின் முதல் கவர்னர் ஜெனரலாக பொறுப்பேற்ற ராஜகோபாலாச்சாரி இங்கு குடியேறிய முதல் இந்தியராக வரலாற்றில் இடம்பெற்றார். அதன் பின்னர் பல்வேறு ஜனாதிபதிகள் இங்கு தங்கி நாட்டின் தலைமை பொறுப்பை மேற்கொண்டுள்ளனர். உலகின் முக்கிய தலைவர்களுக்கு இங்கு உத்தியோகபூர்வ வரவேற்பு அளிக்கப்படும். தேசிய அளவிலான முக்கிய நிகழ்ச்சிகளும் நடத்தப்படும். ஆனால் இதுவரை தனிநபர் நிகழ்வுகள் எதுவும் நடைபெற்றதில்லை. இந்த வரலாற்றில் ஒரு மத்திய ரிசர்வ் போலீஸ் சிஆர்பிஎஃப் அதிகாரியின் திருமணம் நடைபெறவுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இது மாளிகையின் வரலாற்றில் முதல் தனிநபர் நிகழ்வாக அமைகிறது.